பிரேசிலில் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு கடந்த 6ஆம் தேதி தொடங்கி நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கூட்டமைப்பு உறுப்பினர்களான ரஷ்யா, தென் அமெரிக்கா, சீனா, India, Brazil, Egypt, Ethiopia, Indonesia, Iran, Saudi Arabia, ஐக்கிய அரபிய எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கலந்து கொண்டன. இந்தியாவின் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் ஈரான் மீதான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்தும் வரி உயர்வு குறித்து அமெரிக்காவை மறைமுகமாக சாடும் வகையிலும் அறிக்கை வெளியிடப்பட்டது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் அமெரிக்கா உள்ளிட்ட எந்தவொரு நாட்டையும் வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் கோபமடைந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது குறித்து அவர் பேசியதாவது: பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள எவருக்கும் விரைவில் 10% வரி விதிக்கப்படும். பிரிக்ஸ் நம்மை காயப்படுத்தவும் நமது டொலரை சீரழித்து அதை தரை நிலையாக குறைக்கவும் அமைக்கப்பட்டதால் அவர்கள் நிச்சயமாக 10% செலுத்த வேண்டி இருக்கும். ஆனால் அது பரவாயில்லை, அவர்கள் அந்த விளையாட்டை விளையாட விரும்பினால் நானும் அந்த விளையாட்டை விளையாட முடியும் என்று தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு நடைபெற்ற பிரிக்ஸ் கூட்டமைப்பின் போது அமெரிக்க டாலருக்கு மாற்றாக சொந்தமாக பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்க வேண்டும் என்ற விவாதம் நடைபெற்றதாகவும் அதற்கான முயற்சியை பிரிக்ஸ் கூட்டமைப்பு எடுத்து வருவதாகவும் தகவல் வெளியானது. முன்னதாக ஏப்ரல் 2ஆம் தேதி சீனா, இந்தியா போன்ற வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனால் பலரும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் பரஸ்பர வரியை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். அதற்கான கால அவகாசம் ஜூலை 9ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருப்பது இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரேசில் மீது 50% வரி உட்பட 8 நாடுகளுக்கு கடுமையான புதிய வரிகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதில் பிரேசிலில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 50% வரி, அல்சீரியா, ஈராக், லிபியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 30% வரி, புரூனே மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% மற்றும் பிலிப்பைன்ஸில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 20% வரி என அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த புதிய வரி அறிவிப்புகள் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அமுலுக்கு வரவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் உள்நாட்டு விவகாரத்தில் ட்ரம்ப் தலையிட்ட போது பிரேசில் அரசு துளியும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் பிரேசிலின் மீது அதிக வரியை ட்ரம்ப் விதித்துள்ளதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.